மரிய வியானி இவர் 1786ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் உள்ள லயன்ஸ் என்னும் நகருக்கு அருகிலுள்ள டார்டிலி எனும் சிற்றூரில் இருந்த ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை மத்தேயு வியானி, தாய் மரிய பெலூஸ் என்பவர் ஆவார். வியானி குடும்பத்தில் நான்காவது குழந்தை. இவருடைய குடும்பத்தில் மொத்தம் 7 பேர். வியானி சிறு வயதில் ஆடுகளை மேய்த்து அதன் மூலம் குடும்பத்திற்கு பேருதவியாக இருந்தார். சிறு வயதிலேயே மிகவும் பக்தியுள்ள சிறுவனாக இருந்த இவருக்கு குருவாக மாற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதனால் தன்னுடைய 18வது வயதில் குருமடத்தில் சேர்ந்தார். குருமடத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடங்கள் அனைத்தும் லத்தீன் மொழியில் இருந்தது. இது இவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. சாதாரண குடும்ப பின்னணியில் இருந்து வந்த வியானியால் அவற்றை சரியாக புரிந்து கொள்ள முடியாததால் இவரால் படிக்க முடியவில்லை. இதனால் இவர் சரியான மக்கு என சொல்லப்பட்டு வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இத்தகைய தருணங்களில் இவருடைய ஆன்மீக குருவான பெல்லிதான் வியானி படிப்பில் வேண்டுமானால் பின்தங்கியவராக இருக்கலாம், ஆனால் இவர் ஆன்மீகத்திலும் ஜெப வாழ்விலும் மற்ற எல்லோரையும் விட உயர்ந்தவர் என்று சொல்லி இவர் குருவாக மாறுவதற்கு உறுதுணையாக இருந்தார். இதனால் 1815ஆம் ஆண்டு வியானி குருவாக மாறினார். ஆனால் அவர் குருவாக மாறிய பிறகும் கூட ஓராண்டு காலம் அவருக்கு ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கும் அதிகாரம் வழங்கப்படவில்லை. காரணம், இவர் அற நெறி இறையியலில் மிகவும் பின்தங்கி இருந்ததால் இவருக்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. ஓராண்டிற்கு பிறகு இவருக்கு இந்த அதிகாரம் வழங்கப்பட்டது. இவரிடத்தில் முதன்முறையாக ஒப்புரவு அருட்சாதனம் செய்தது இவருடைய ஆன்மீக குருதான். இவர் ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்ட பிறகு வியானிடத்தில் சொன்ன வார்த்தை, ஒரு காலத்தில் உன்னிடம் ஒப்புரவு அருட்சாதனம் செய்து கொள்ள ஆயர்கள், கர்தினால்கள் முதற்கொண்ட எல்லோரும் வருவார்கள் என்பதாகும். ஆம், வியானின் ஆன்மீக குரு சொன்னது நடந்தது.
வியானி ஆஸ் நகரில் பங்கு தந்தையாக 41 ஆண்டுகள் பணியாற்றிய போது இவரிடத்தில் பாவசங்கீர்த்தனம் கேட்க எத்தனையோ பெரிய பெரிய மனிதர்கள் வந்தார்கள். இவரிடத்தில் ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்றுக்கொள்பவருக்காக சிறப்பு பேருந்துகள், ரயில்கள் இயக்கப்பட்டன. வியானி தன்னிடம் ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்றுக்கொள்ள வரும் மக்களின் மனங்களை ஊடுருவி பார்க்கும் திறனை பெற்றிருந்தார். ஒரு சமயம் இவரிடத்தில் ஒப்புரவு அருட்சாதனம் பெற வந்த மனிதரிடத்தில், நீ ஒப்புரவு அருட்சாதனம் பெற்று 30 ஆண்டுகள் ஆயிற்றல்லவா என்றார். இதை கேட்டு அவர் மலைத்து போய், ஆம், நான் ஒப்புரவு அருட்சாதனம் செய்து 30 ஆண்டுகள் ஆயிற்று என்றார். இப்படி தன்னிடம் வருகின்ற மக்களின் மனங்களை ஊடுருவி பார்க்கும் திறனை வியானி பெற்றிருந்ததால் இவரிடத்தில் யாரும் எதையும் மறைக்கவில்லை. இவர் ஜெப தப வாழ்வில் ஈடுபட்டதோடு மட்டுமல்லாமல் ஏழை குழந்தைகள் கல்வி பெற அவர்களுக்கென்று தங்கும் வசதியுடன் கூடிய பள்ளிக்கூடம் ஒன்றை தொடங்கினார். இதன் வழியாக குழந்தைகளுக்கு கல்வி அறிவு புகட்டினார். வியானின் புகழ் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருந்தது. இதை பார்த்து பொறாமைப்பட்ட ஒரு சில குருக்கள் இவரை முட்டாள், ஒன்றும் தெரியாதவர் என்று சொல்லி விமர்சித்தார்கள். இந்த விமர்சனம் ஆயருடைய காதுகளையும் எட்டியது. அப்போது ஆயர் வியானியை விமர்சித்த குருக்களிடம், நீங்கள் முட்டாள் என்று விமர்சிக்கும் வியானியிடமிருந்து கற்றுக்கொள்ள ஏராளம் இருக்கின்றது என்று பதிலடி கொடுத்தார். வியானி தன் மீது சுமத்தப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் தூர வீசிவிட்டு இறைப்பணியை தொடர்ந்து செய்தார். இவர் 1859ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். 1925ஆம் ஆண்டு இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் குருக்களின் பாதுகாவலராக உயர்த்தப்பட்டார். கியூர் ஆஃப் ஆஸ் என அழைக்கப்படும் தூய ஜான் வியானின் திருவிழா ஆகஸ்ட் 4ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். கருணையின் ஊற்றே எம் இறைவா, உமது பணியை சிறப்புறச் செய்து கொண்டிருக்கும் அத்தனை குருக்களையும் உம்மிடத்தில் சமர்ப்பிக்கின்றேன். அவர்களும் இப்புனிதரை போன்று வீண் வதந்திகளுக்கு தோண்டு விடாமல் உம்மகன் இறை இயேசுவின் துணையோடு ஜெபத்தில் உறுதியாக நிலைத்து நின்று இறைப்பணியை நேர்மையோடும் சிறப்போடும் செய்து உமது புகழையும் இறை அருளையும் எங்கும் பரப்ப உமது வல்லமையை அவர்களுக்கு அளித்தருளும். ஆமேன். தூய மரிய வியானி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.